எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஆண்டாளுடைய திருக்கல்யாணம். இந்த நன்னாளில் நம்ம ஆண்டாள் எப்படி பிறந்தா, அவ எப்படி பாவை நோன்பு இருந்தா, அவளுக்கு எப்படி அந்த பக்தி வந்தது, அவள் எப்படி பெருமாளுக்கு கிடைச்சா, இதெல்லாம் நம்ம சிந்திக்கலாம். பெரியாழ்வார் எப்போதும் போல நந்தவனத்தில் பூ பறிச்சுட்டு இருந்தார் பெருமாளுக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக. ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தன்னைக்கு அவர் பூ பறிச்சுட்டு இருக்கும்போது வேன்னு ஏதோ ஒரு அழற சத்தம் கேட்டது. வீலு ஒரு குழந்தை கத்துற சத்தம். ஓடி போய் பார்த்தார். அழகிய ஒரு குழந்தை, முகத்தில் அப்படி ஒரு தேஜஸ், ஒரு மலர்கள் போன்ற உதடுகள், கமல நயனம், பிஞ்சு பாதம், மீன் போன்ற கண்கள், அப்படியே தூக்கி அணைச்சிக்கலாம் போல இருக்கும் அந்த குழந்தைய பார்க்கறதுக்கு. அவர் அந்த குழந்தைய எடுத்து வீடு வீடாக போய் கேட்டார். ஏய் கமலா, இது உன்னுடைய குழந்தையாடி? இல்லவே இல்லையே, எனக்கு இந்த குழந்தை யாருன்னே தெரியாது. ஏய் லக்ஷ்மி, இது உன்னுடைய குழந்தையாடி? இல்லவே இல்லையே, எனக்கு யாருன்னே தெரியாது. இப்படியே வீடு வீட வீடு வீடாக போய் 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 அவர் களைச்சி போயிட்டார். சரி, நம்ம இந்த குழந்தைய நாம தான் எடுத்து வளர்ப்போமேன்னு. அப்போ அதுக்கு கோதை நாச்சியார்னு ஒரு பேர் வச்சார். நல்லா எப்படி சாப்பாடு ஊட்டுவாளோ அதே மாதிரியே கிருஷ்ண பக்தியை ஊட்டி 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 வளர்த்தார். கிருஷ்ண கதைகள்லாம் சொல்லி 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 வளர்த்தார். அப்படியே அவளுக்கும் கிருஷ்ண நல்ல ஒரு பக்தி வந்துடுத்து. அவள் எப்போதும் அவள் அப்பா பூ பறிக்கிறதுக்கு பூ தொடுக்கிறதுக்கெல்லாம் உதவி பண்ணுவா. பூ தொடுக்கிறது எப்படின்னு கற்றுப்பா. பெரியாழ்வார் எப்போதும் பூ தொடுத்துட்டு ஸ்நானம் பண்ணுறதுக்கு போகிறது வழக்கம். அவர் இந்த மாதிரி ஸ்நானம் பண்ணுறதுக்கு போயிருக்கார். இவன் அந்த மாலையை பார்த்துட்டு, கிருஷ்ணா உனக்கு மாலைனா ரொம்ப பிடிக்கும்ல, இதை நான் போட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவள் போட்டு பார்ப்பா. போட்டு பார்த்துட்டு நமக்கே இவ்வளோ அழகாக இருக்கே, அப்போ கண்ணனுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும்னு. நமக்கு யாராவது வேண்டப்பட்ட வாழ்க்கை நம்ம சமைக்கிறோன்னா நம்ம ஒரு வாய் இதை எடுத்து எடுத்து வாயில் போட்டு பார்த்துட்டு, இதில் வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும், இதில் கொஞ்சம் இனிப்பு சரியாக இருக்குது, இதில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்குது, நம்ம வேறு எதையாவது சேர்த்து இது ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நம்ம எல்லோரும் பார்ப்போம்ல. அதே மாதிரி அவ்வளோ கண்ணனுக்கு வந்து இந்த மாலை ரொம்ப அழகாக இருக்குது, அப்போ கிருஷ்ணனுக்கு நல்லா நல்லா இருக்கும். இந்த மாதிரி அவள் பார்த்து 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 தினமும் மாலையை அவள் கண்ணாடியில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வைப்பா. ஒரு நாள் பெரியாழ்வார் வந்து பார்த்துட்டார். அவளை போட்டு திட்டு திட்டு திட்டுன்னு திட்டிட்டு அந்த மாலையை தூக்கி போட்டுட்டு ஆச்சாரம் அனுஷ்டானம்லாம் போயிடுத்துன்னு இன்னொரு மாலையை தொடுத்து மறுபடியும் போய் ஸ்நானம் பண்ண போயிட்டு அந்த மாலையை கொண்டு போயிட்டு இப்போ வடபத்திர சாயி பெருமாள் கிட்ட போய் சாத்த போவார். ஆனால் அந்த மாலையை பெருமாள் ஏற்றுக்கவே மாட்டார். இப்படி மாலை போடுவார், விழும், இப்படி மாலை போடுவார், விழும். அவருக்கு ஒன்றுமே புரியாது என்ன நடக்கிறதுன்னு. அப்போ பெருமாள் சொல்லுவார், எனக்கு வந்து ஆண்டாள் போட்ட மாலை தான் எனக்கு வேணும், நீ இந்த மாதிரி ஆண்டாளை திட்டிட்டு இது பண்ணனா நான் இந்த மாலையை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்வார். இவருக்கு ஒரே மன வருத்தமாக போயிடும். என்னடா இது, நம்ம ஒரு பக்கம் வந்து குழந்தைய திட்டிட்டோமேன்னு, ஒரு பக்கம் அவ ஆண்டாள் இப்படி பண்ணாலேன்னு, அதுக்கப்புறம் ஒரு பக்கம் பெருமாள் மாலை ஏற்றுக்கலையேன்னு, அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பெருமாளுக்கு அந்த மாலை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அதுலேருந்து அவளுக்கு சூடி கொடுத்த நாச்சியார்னு ஒரு பேர் கொடுத்து தினமும் அவள் போட்ட மாலையை தான் பெரியாழ்வார் கொண்டு போய் சாத்துவார். அவளுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது வந்துடும். நல்ல கிருஷ்ண பக்தியாக உடையவராக பொண்ணை கொடுக்கணுமேன்னு அப்பா கேட்ட கவலை. அவள் சொல்வா, எனக்கு யாருமே வேணாம், நான் கிருஷ்ணரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. சரி, நான் உனக்கு கிருஷ்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன்பார். மார்கழி 30 நாளும் அவள் பாவை நம்பிருந்து திருப்பாவை எழுதுவா. தினமும் விடிய காலத்தால் எழுந்து அவளுடைய தோழிகளெல்லாம் அழைச்சிட்டு கோவிலுக்கு போவாள். ஒவ்வொரு திருப்பாவையும் நீ எழுந்துரி எழுந்துரின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நாம சங்கீர்த்தனம்லாம் பண்ணுவா. இப்படி அவள் திருப்பாவை பாடி 26 நாள் கடுமையான நோன்பு. மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும், மையிடலை மலர் இது பண்ண ஒன்றுமே அவள் அலங்காரம் பண்ணிக்கல, உணவு சாப்பிடவே இல்லை, ஒன்றுமே இல்லாமல் ஒரு கடுமையான ஒரு விரதம் இருந்தா. 27வது நாள் மார்கழியில் பெருமாள் வந்து நான் ஆண்டாளை நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னார். ஆண்டாளுக்கு அன்னைக்கு தான் அது நிச்சயமான நாள். அதனால தான் அவர் அன்னைக்கு தான் அவர் கூடார வள்ளி சீர்கோவிந்தான்னு பாடுவா. அதனால தான் அந்த கூடார வள்ளி ஒரு ஸ்பெஷல் டே மார்கழிலேயே. இப்போ எல்லாமே அன்றைக்கே வந்து பெரியாழ்வார் கனவுல வந்துட்டு, நீ வந்து அவளை ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிகிட்டு வா மார்கழி 30 தை ஒன்று அந்த வாக்கில் அப்படின்னு அவர் வந்து அவருடைய சேவகர்கள், அதுக்கப்புறம் வந்து ஒரு சாமரம் கூட எல்லாத்தையும் அவர் அனுப்பிவிடுவார் சேவகர்களோட அவளை அழைச்சிட்டு வரத்துக்கு. அப்போ அவளையும் அலங்காரம் பண்ணிட்டு அந்த குறிப்பிட்ட நாளுக்கு அங்கே கூட்டிகிட்டு வருவா. ஸோ உடனே அவள் மறைஞ்சு போயிடுவா பெருமாளுடைய கமல பாதத்தில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும்போது. பெரியாழ்வாருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடும். என்னடா இது, இவ இப்படி மறைஞ்சு போயிட்டாளே, என் கண்ணுக்கு முன்னாடி நான் ஒரு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கணும்னு பார்த்தேனேன்னு. அப்போ அவர் மறுபடியும் ஆண்டாள் அனுப்பிவிடுவார். எப்படி துக்காராம வந்து அவருடைய பொண்ணு பாகீரதிக்காக பாயசம் வச்சு கொடுக்கறதுக்காக அனுப்பி விட்டாரோ அதே மாதிரியே இவ ஆண்டாளையும் அனுப்பி விட்டுட்டார் பெரியாழ்வார் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குன்னு. 108 திவ்ய தேசத்தையும் கொண்டு வந்து ஸ்வயம்வரம் வைப்பார் பெரியாழ்வார். அல்ல ஸ்ரீரங்க மன்னாரையே தேர்ந்தெடுப்பார் நம்பெருமாளை. தேர்ந்தெடுத்த உடனே கல்யாணம் கோலாகலமாக நடக்கும். இப்போ அப்பா மறுபடியுமே பெருமாள் அடைஞ்சிருவா. பெரியாழ்வாருக்கு நல்ல ஒரு மன திருப்தி.
இந்த ஆண்டாள் கல்யாணம் நன்னாள் நான் இது ஒரு பாக்கியமாக எடுத்துட்டேன் இது சொல்கிறதுக்கு. திருவாடி பூரத்து ஜெகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு 143 உரைத்தால் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி முகந்தளித்தால் வாழியே, மருவாரூர் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே, மலர்பதங்கள் வாழியே, மலர்பதங்கள் வாழியே. சூடிக் கொடுத்த நல்லாட்சியார் கோதைக்கும் தேடியவன் கொண்ட ஸ்ரீரங்கநாதர்க்கும் நாடியவள் புகழ் கூடி உவகையுடன் பாடிய பக்தர்க்கும் கேட்பவர் யாவர்க்கும் மங்களம் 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 மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.